வணக்கம். தொடர்ச்சியாக இந்த பெரிய புராணத்தினுடைய கதைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது இது வருடந்தோறும் நடக்கக்கூடிய மகாபாரதம். நீங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக என்று போடுவார்கள். அதாவது இந்த வருடம் உள்ளவர்கள் அடுத்த வருடம் புதியதாக இருப்பார்கள் என்பதை சிந்திப்பதில்லை. இந்த கூடை சுத்தமானது போல் என்னுடைய மனதும் சுத்தமாகிவிடும், இனிமேல் தவறு செய்ய மாட்டேன். ஒரு கதை, அந்த கதையினுள்ளே எத்தனை கதைகள். அதனால்தான் நான் சென்று தினமும் அந்த மகாபாரத கதையை கேட்கிறேன். இந்த கதையை நாம் கேட்பதனால் இறைவனிடத்திலே அன்பு பெருகுகிறது. இறைவன் மிகப்பெரியவன் என்று சொல்லிவிடுகிறார்கள், இறைவனை வணங்குகிறார்கள். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல வேண்டும், கிரிவலம் சென்று பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இறைவனை கை தொழுகிறார்கள், இறைவனுக்காக வீட்டில் பூஜை செய்கிறார்கள். ஆனால் அந்த இறைவனை அவர்கள் எப்படி வைத்திருக்கிறார்கள் இந்த காலத்தில்? எதற்காக இவ்வளவு விளக்கம் இதற்கு தருகிறோம் என்றால், இந்த கதை பெரிய புராணம், இறைவனால் அருளப்பட்ட இந்த பெரிய புராணத்தை படிப்பதற்கும் இறையருள் வேண்டும், இதை கேட்பதற்கும் இறையருள் வேண்டும். சமீபத்தில் ஒரு திரைக்காவியம் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த திரையில் வரக்கூடிய கதாநாயகி கதாநாயகனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறாள். எங்கே இருக்கிறாய் என்று கதாநாயகன் கேட்கிறான். இந்த கதாநாயகனுடைய அம்மாவும் அப்பாவும் அதை ஒலிபெருக்கியில் போட்டு கேட்கிறார்கள். இந்த கதாநாயகி நான் கோவிலிலே இருக்கிறேன் என்று கூறுகிறாள். அந்த கதாநாயகனுடைய அம்மாவிற்கு ரொம்ப சந்தோஷம், நான் கோயிலுக்கெல்லாம் போயிருக்குப்பா நம்மளுடைய மருமகள். ஆனால் அந்த பெண் கூறுகிறாள், கதாநாயகி, இந்த கோயிலிலே வெள்ளிக்கிழமையானால் வெண்பொங்கல் தருவார்கள், சுவையாக இருக்கும். இரண்டு தொன்னை வாங்கி சாப்பிட்டு விட்டுத்தான் நான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் அதற்காகவே கோயிலுக்கு வருவேன். இந்த திரைக்கதை ஆசிரியர்கள் இந்து மத கடவுளை எந்த அளவுக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். இந்த திரைக்கதை ஆசிரியர்கள் மட்டுமல்ல, படிப்பது ராமாயணம்.
இந்த ராமாயணத்தை படித்துவிட்டு என்ன காரியம் செய்கிறார்கள் பாருங்கள். அதாவது இந்து மத கடவுளை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சித்தரிக்கலாம், அதை இந்து மதம் பொறுத்து கொள்ளும், இந்து மதம் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா தவறு செய்கின்றவனை திருடனுக்கு கூட அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இடம் உண்டு. என்னென்ன காரியம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இடம் கொடுத்திருக்கிறார் சிவபெருமான். வாடா, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, என்னை நினைத்து விட்டாய், என்னை நினைத்தாலே நீ முக்தி அடைந்து விடலாம். எப்படிப்பட்ட இறைவன்! இது போன்று ஒரு இறைவன் நமக்கு கிடைப்பானா? வேற சமயத்தில் உண்டா? கொலை செய்து விட்டாய், பரவாயில்லை, வா. இந்த சிவபெருமான் எல்லாரையும் மன்னிக்க கூடியவன். யார் தவறு செய்தாலும் அதை தன் தவறை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அருள் செய்யக்கூடியவன். எப்படிப்பட்டவன் என்பதை பாருங்கள். சந்திரன் இருபத்தி ஏழு மனைவிகளை திருமணம் செய்தவன். இருபத்தி ஏழு மனைவிகளும் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடியவர். அசுவனி, பரணி, கிருத்திகை என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சந்திரனுடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்கள். ரொம்ப அழகானவன் சந்திரன். சந்திரனை பார்க்கின்ற பொழுது தேஜஸ் என்று சொன்னால் அந்த சந்திரனை தான் சொல்ல வேண்டும். அப்படி அழகாக இருக்கக்கூடியவன் சோமநாதன், சோமேஸ்வரன் என்று சொல்லுவார்கள். இந்த சந்திரன் என்ன செய்கிறான்? இருபத்தி ஏழு மனைவிகளை திருமணம் செய்து கொண்டு எந்த நட்சத்திரத்தோடு இருக்கிறானோ அதுதான் ராசியாகப்படுகிறது. இன்று அசுவினியோடு குடும்பம் நடத்தினால் அது மேஷ ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அசுவினியில் இரண்டரை நாட்களும், பரணியில் இரண்டரை நாட்களும், கிருத்திகையில் இரண்டரை நாட்களும் இருக்கிறார். இரண்டரை நாட்கள் ஒரு கட்டத்தில் இருக்கிறார். அதில் ஒவ்வொரு நாட்களும் பிரித்து கொடுக்கிறார். ஒரு நாள் அஸ்வினி நட்சத்திரம், ஒரு நாள் பரணி நட்சத்திரம், அடுத்த நாள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பாதி பகுதி கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசி, அடுத்த பாதி பகுதி கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு போயிடுறாரு.
இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோடு இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது இருபத்தி ஏழு பேரையும் சமமாக பார்க்க வேண்டும் அல்லவா? இருபத்தி ஏழு மனைவிகளையும் ஒன்று சேர பார்க்க வேண்டும். இல்லை, அப்படி பார்க்கவில்லை. கிருத்திகா ரோகிணி எந்த இரண்டு மனைவிகளும் மிக பிடித்தமான மனைவிகள் அப்படின்னு வச்சுட்டார். இந்த சோமேஸ்வரரை பூஜிக்கிற பொழுது ரோகிணி கிருத்திகா சமேத சோமநாதீஸ்வராய நமஹ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய பெயர்களும் கூறுவதில்லை. இவர்கள் ரெண்டு பேரும் தான் எப்பொழுதுமே அருகிலே இருப்பார்கள். இதை பார்த்த அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய தந்தைக்கு கோபம் வந்தது. உடனே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இவன் சரிபாகமாக தன்னுடைய அன்பை கொடுக்கவில்லை, அதனால் நீ ஒளிராமல் கடவுது என்று ஒரு சாபத்தை கொடுக்கிறார். இந்த ஒளி இருக்கிறதுனால தானே, அழகு இருப்பதனால் தான் நீ இப்படி ஆடுகிறாய், அதனால் இந்த அழகு உனக்கு இனிமேல் இருக்கக்கூடாது என்று பெண்ணை பெற்ற தந்தை சாபமிடுகிறார். சந்திரனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே சந்திரன் எங்கு சென்றால் நமக்கு மருந்து கிடைக்கும், அதாவது இறைவனை கஷ்டப்படும் பொழுது மட்டும் நினைக்கக்கூடாது, அது பெரிய தவறு. அந்த காலத்தில் விபூதி மடல் என்று ஒன்று இருக்கும். இந்த சந்திரனுடைய கதையை முடித்துக்கொண்டு அந்த கதையை சொல்லுகிறேன். இந்த பெரிய புராணத்தினுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து நாளைய தினம் பார்க்கலாம்.